சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தர்ராஜன். லைஃப் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் எப்பயுமே ஒரே மாதிரி போகிறது கிடையாது. நம்ம ஒவ்வொரு வயசை கடக்கும் போதும் பலவிதமான மாற்றங்கள், ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். ஸோ படிப்பு நன்றாக வருமா வராதா, வருமானம் எப்படி இருக்கும், வேலை நல்லா அமையுமா, தொழில் செய்யலாமா, குழந்தை பாக்கியம் இருக்கா, திருமணம் எப்போ நடக்கும், கடன் சுமை குறையுமா, சொந்த வீடு அமையுமா, ஸோ கணவன் மனைவி எந்த மாதிரி அமைவார்கள், உறவுகளோட உங்களுடைய நெருக்கம் எப்படி இருக்கும், ஸோ ரொம்ப கஷ்டமாகவே லைஃப் போயிட்டுருக்கு, எப்போ இந்த லைஃப்பில் ஒரு மாற்றம் வரும், ஒரு நல்ல விஷயங்களை நம்ம பார்க்க முடியாதா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுடைய நட்சத்திரங்கள் வழியாகத்தான் நடக்கும். அதாவது நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய அந்த கிரகங்கள் வழியாகத்தான் நடக்கும். இந்த கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் தான். ஸோ நடக்கிற அத்தனை விஷயமுமே நல்லதாக இருந்தாலும் சரி, தீமை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த தசாபுக்தி மாற்றத்தால் தான் உங்களுக்கு அத்தனை விஷயமுமே நடக்கும். ஸோ அப்படி பார்க்கையில் எந்த வயதில் உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் எந்த மாதிரியான பலன்களை இந்த கிரகங்கள் மூலமாக அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
அப்படி பார்க்கையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு, சனி, குரு, புதன், கேது ஸோ இந்த கிரகங்களுடைய ஐந்து திசைகளும் முடிந்த பின்னாடி வரக்கூடிய ஆறாம் திசையான சுக்கிர திசை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர திசை பார்த்திங்கன்னா மொத்தம் உங்களுக்கு திசா நடத்தக்கூடிய ஆண்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபது வருடங்கள். ஸோ இந்த திசை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒருவருடைய வாழ்க்கையோட அந்திம காலத்தில், அதாவது முதுமையில் வரக்கூடிய திசை. பட் இருந்தாலும் திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு இனிமையான அறுவடை காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எத்தனை வயது வரைக்கும் இந்த சுக்கிர திசை நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, திருவாதிரை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு எழுபத்தி ஏழு வயதில் தொடங்கி தொண்ணூற்றி ஏழு வயது வரைக்கும் இந்த திசை நடக்கும். திருவாதிரையின் இரண்டாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் எழுபத்தி இரண்டு வயதில் தொடங்கி தொண்ணூற்றி இரண்டு வயது வரைக்கும் இந்த திசை நடக்கும். திருவாதிரையின் மூன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் அறுபத்தி எட்டு வயதில் தொடங்கி எண்பத்தி எட்டு வயது வரையும், திருவாதிரையின் நான்காம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் அறுபத்தி மூன்று வயதில் தொடங்கி எண்பத்தி மூன்று வயது வரையும் இந்த திசை நடக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓய்வு காலத்தை குறிக்கக்கூடிய திசை இல்லைங்களா? ஸோ நல்லா இருக்கக்குள்ள ஒரு ராஜ வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு திசையாக இருக்கும் இது. அப்போது திசாநாதன் சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரனோட சூட்சுமங்கள், தனித்துவமான ஒரு குணங்கள் அப்படின்றத பார்த்தோம்னா, சுக்கிரன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியஸ் பிளானட் தான். அப்போது வந்து ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை சுகங்களையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். காதல், காமம், சுகத்தை கொடுக்கக்கூடியவர். வாழ்க்கையில் ஒரு மனிதன் என்னெல்லாம் அனுபவிக்கணுமோ அத்தனை விஷயங்களையும், இன்பமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர். அப்போது ஒரு முதுமை காலத்தில் இந்த சுக்கிரன் வரக்குள்ள பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் நல்லா இருந்தார் அப்படின்னா நல்ல கை நிறைய பணம், நல்ல சொகுசான வீடு, நல்ல உணவு கிடைக்கும். லைஃப் பார்த்திங்கன்னா ரொம்ப ராயல் லைஃபாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி போன திசை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேது திசையாக இருக்கும். கேது திசையில் சில சிரமங்களை அனுபவித்து சுக்கிரன் நல்லா இருக்கக்குள்ள திசா நடத்தினாரு அப்படின்னா பழைய கஷ்டங்களை எல்லாமே மறந்து வாழ்க்கைன்னா இதுதான் அப்படின்ற மாதிரியான ஒரு அனுபவத்தை தருகின்ற திசையாக இருக்கும். அப்போ விலையுயர்ந்த பொருட்கள் கிடைக்கிறது, பட்டு ஆடைகள் உடுத்துறது, வாசனை திரவியங்கள், ரொம்ப ஒரு லக்ஸரியஸான விஷயங்கள் மேலே ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி எழுபது வயசுலேயும் பார்த்திங்கன்னா முகத்தில் ஒரு தனி பொலிவு இருக்கும். அதாவது சுக்கிரன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த க்ளோவிங், அதாவது நல்ல பொலிவான ஒரு முகத்தை வந்து உருவாக்கிடுவார். அப்போ இந்த ஏஜில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் நீங்கள் யோகம் பெறக்கூடியது. பிள்ளைங்க வந்து பெரிய நிலைமைக்கு வந்து உங்களை நல்லா ஒரு மகாராஜா மகாராணி மாதிரி பார்த்துக்கிற ஒரு விஷயமும், அப்போ குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறது, மருமகனாக இருக்கட்டும் மருமகளாக இருக்கட்டும், பேரன் பேத்திகளோட அரவணைப்பாக ஒரு லைஃப் நடத்துறது, மனைவி அல்லது கணவனோட சொத்து சேர்க்கை பார்த்திங்கன்னா இந்த காலத்துலேயும் சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் நீங்கிறது, அதே மாதிரி புதுசாக வீடு கட்டுறது, இல்லைன்னா இருக்கிற வீட்டை வந்து புதுப்பிக்கிறது, ரெனோவேஷன் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகள், ஸோ உங்கள் வீட்டில் அடுத்தடுத்து கல்யாண விசேஷங்கள், காது குத்து, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறது, வளைகாப்பு, இந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரி கொண்டாட்டமான ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பார்த்திங்கன்னா நீர் கிரகம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. டயாபட்டிஸ் அல்லைன்னா கிட்னி சம்மந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சர்க்கரை வியாதியோ சிறுநீரக பிரச்சனைகளோ ஸோ உங்களுக்கு ஈஸியாக அஃபெக்ட் ஆகிற ஒரு விஷயம் இருக்கும். அப்போது நீங்கள் வந்து இனிப்பு சாப்பிட்றதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணுறது அப்படின்றது நல்லது. ஏன்னா இருபது வருஷம் மகாதசை சுக்கிரன். அப்போது பெண் தெய்வ வழிபாடு பண்ணுறது, ஸோ இந்த திசையில் உங்களுக்கு அம்மனுடைய வழிபாடு பண்ணுறது, லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எந்த இடங்கள்ல உங்களுடைய லக்னத்துலேருந்து எந்த இடத்துல இருந்தால் நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடங்கள்ல சுக்கிரன் இருந்து அந்த வீடு சுக்கிரனுடைய ஆட்சி உச்ச வீடாகவோ வரக்குள்ள உங்களுக்கு மாளவியா யோகம் அப்படின்ற ஒரு யோகம் இருக்கு. இது பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல ஒரு யோகம். நல்ல வசதியான வாழ்க்கையை அனுபவிக்கிறது, கலைகளில் ஆர்வமாக இருக்கிறது, புகழ் கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும், இந்த பன்னிரெண்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆடம்பர சொல்லுவோம். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல கிரகம் மறையக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சுக்கிரன் மட்டும் பன்னெண்டில் மறைஞ்சுது அப்படின்னா அது சுபமறைவு தான். அதாவது கட்டில் சுகமாக இருக்கட்டும், வெளிநாட்டு பயணம், நிம்மதியான தூக்கம், அல்ல அல்ல குறையாத செல்வம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மீன ராசியில் சுக்கிரன் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இது உச்ச வீடு சுக்கிரனுக்கு. அப்போது அதீத கற்பனை திறன் இருக்கிறது, நல்ல கருணையான உள்ளம், மற்றவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு விஷயம், பெரிய அந்தஸ்து தேடி வரக்கூடியதெல்லாமே இருக்கும் மீனத்தில் சுக்கிரன் இருக்கக்குள்ள. அதே மாதிரி உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் இடங்கள்ல சுக்கிரன் இருந்து சுக்கிர திசை நடைபெற்றது அப்படின்னா நல்ல வாக்குவன்மை இருக்கும், அழகான முகம், அதே மாதிரி பல வழிகளில் லாபத்தை தரும் சுக்கிரன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களுடைய வழியில் உங்களுக்கு அதீத லாபம் தரக்கூடியவர், நல்ல வெற்றியை தரக்கூடியவராக இருப்பார் இந்த காலகட்டத்திலையும். அப்போ சுக்கிரன் எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு தீமையான பலன்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் அடைவார். ஸோ பலவீனமான சுக்கிரன் அப்படின்றது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன். பட் வர்க்கோத்தமமா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்தில் தடை ஏற்படக்கூடியது, வறுமை இல்லை சரியான வாழ்க்கை துணையை அமையாத சூழல் ஏற்படலாம். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்குள்ள ஸோ இந்த இடத்துல சுக்கிரதோஷம், ஸோ தேவையற்ற பெண் தொடர்புகளை ஏற்படுத்துறது, அதே மாதிரி பாலியல் தொடர்பான நோய்கள், ஸோ அந்தரங்க நோய் உபாதைகள் தோன்றுறது, வம்பு வழக்குகள், தேவையில்லாத பிரச்சனைகள், கடன் வரக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே இருக்கும். அப்போ சூரியனோட ரொம்ப நெருக்கமாக சுக்கிரன் இருக்கக்குள்ள, அதாவது அஸ் சூரியனுடைய வெப்பத்தால் சுக்கிரன் அஸ்தங்கம் ஆனால், அஸ்தமனம் ஆனால் சுக்கிரனுடைய நற்பலன்கள் அப்படின்றது ஜாதகருக்கு கிடைக்காமல் போகும். ஸோ எந்த லக்னத்திற்கு சுக்கிரன் நன்மை செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சனி புதனுடைய நெருங்கிய நண்பர். அப்போ ரிஷபம் துலாம் லக்னம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய லக்னமே தான். அதாவது ரிஷபம் துலாம்க்கு இந்த சுக்கிர தசை நடக்கக்குள்ள சுக்கிரன் நல்லா இருந்தது அப்படின்னா நல்ல உயர்வான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக இந்த காலகட்டத்திலையும் தருவார். நல்ல அதிர்ஷ்டசாலி அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்ப மகரம். இது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய லக்னம். கும்பத்திற்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நான்கு ஒன்பதுக்கு அதிபதி, ஒரு கேந்திரம் ஒரு திரிகோணத்திற்கு அதிபதி. அடுத்து பார்த்தீங்கன்னா மகரத்திற்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கேந்திராதிபதி திரிகோணாதிபதி. அப்போது ஸோ கும்பத்திற்கும் மகரத்திற்கும் சுக்கிரன் யோகக்காரனாக வரக்கூடியவர். இவங்களுக்கு தான் சுக்கிரன் மிக அதிகமான ராஜயோகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இப்போ கும்பத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான்கு ஒன்பதுக்குரிய அதிபதி இல்லைங்களா? அப்போ பாக்கியஸ்தானம் ப்ளஸ் சுகஸ்தான அதிபதி. இந்த வயசுலேயும் உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் கிடைக்கும். மகரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகரத்திற்கு ஐந்து, அதாவது பூர்வ புண்ணியாதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தான அதிபதி. ஸோ இப்போ ஒரு பிஸ்னஸ் தொடங்குறீங்க நீங்கள் மகரமாக இருந்து பத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு அப்படின்னாலுமே ஸோ உங்களுடைய தொழில் வந்து அடுத்தடுத்து நிலை பெற்று யோகம் தரக்கூடிய ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கும். உங்கள் ஃபேமிலி தொழிலாக மாறக்கூடிய ஒரு விஷயத்தெல்லாமே இந்த சுக்கிரன் பண்ணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுனம், கன்னி. ஸோ இந்த இரண்டு லக்னங்கள் பார்த்திங்கன்னா புதனுடைய லக்னங்கள். அதாவது கன்னியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ இரண்டு ஒன்பதுக்கு அதிபதியாக வருவார். மிதுனம் எடுத்துக்கிட்டோம்னா பன்னிரெண்டு ஐந்துக்கு அதிபதியாக வருவார். அப்போது நல்ல பெரிய புகழை தர்றது, அறிவாற்றலை தர்றது, பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய விஷயம் அப்படின்றது மிதுனம் கன்னி லக்னங்களுக்கு உண்டு. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எந்த ஒரு கிரகமும் உங்களுடைய லக்னத்திற்கு எந்த பிளேஸில் இருக்கிறாங்க அப்படின்றது முக்கியம். அதையும் செக் பண்ணிக்கோங்க. அதை நான் ஸோ அப்போ எந்த லக்னத்திற்கு இவர் தீமை செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன் மற்றும் குருவினுடைய லக்னங்களுக்கு சுக்கிரன் அசுபராக செயல்படுவார். அப்போ கடகசிம்ம லக்னங்களை எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் மாரகத்தை செய்யக்கூடியவராகவும் அதே மாதிரி பாதகத்தை செய்யக்கூடியவராகவும் இருப்பார். ஸோ தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை பண்ண விட்டு கடனாளியாக்குவார் கடகசிம்ம லக்னங்களுக்கு. அப்போ தனுசு மீனத்தை எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அசுரகுரு, பார்த்தீங்கன்னா தேவகுரு. அப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா குருவிற்கு எதிரியாக வரக்கூடியவர். அப்போது சுகபோகங்களை நிறைய கொடுத்து ஒழுக்கத்தை சிதைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. கெட்ட பேர் வாங்கிடுவீங்க. சொகுசு வாழ்க்கைக்கோ சுகத்திற்கோ ஆசைப்பட்டு கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். தனுசு மீனம் லக்னம் கவனமாக இருங்க சுக்கிர திசை நடந்தது அப்படின்னா. ஏன்னா மீனத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா மூணு எட்டுக்கு அதிபதி, ஸோ மாரகம், அதே மாதிரி ஆட்டமாதிபதி. அடுத்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ருணரோக சத்துருஸ்தான அதிபதி, வெற்றி லாபஸ்தான அதிபதி. ஸோ அதனால் கவனமாக இருங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு சுக்கிரன் பலவீனமாக இருக்கக்குள்ள பெண்களுக்கு மரியாதையை தரமாட்டாங்க. சுக்கிரன் பலவீனமாக இருக்கிறது எப்படின்றது பார்த்திங்கன்னா ஸோ கன்னியில் சுக்கிரன் இருக்கிறது, சுக்கிரன் சரியில்லாத கிரகங்களுடைய பாவ கிரகங்களுடைய சேர்க்கை பெற்றிருப்பது, இன்னொன்று பார்த்திங்கன்னா பகை வீடுகளில் அமர்ந்திருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஜாதக அமைப்பை பெற்ற ஜாதகர்கள் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி அவங்க மரியாதை கொடுக்க மாட்டாங்க. பட் நீங்கள் இதெல்லாமே குறைச்சிக்கணும். சுக்கிரன் பலமாக மாறணும், அவரோட விஷயங்களை கொடுக்கணும் அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெண்களையும் வெளியில் இருக்கிற சந்திக்கக்கூடிய பெண்களையும் மதிக்க கற்றுக்கணும். அப்போ சுக்கிரனுடைய யோகம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த வயதுலேயுமே சுக்கிரன் எந்த கிரகத்தோடு சேர்ந்தா கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன் ப்ளஸ் சூரியன், அதாவது சுக்கிரன் சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் ஆயிருந்ததுன்னா, அதாவது சுக்கிரன் சுகம், சூரியன் அதிகாரம். அப்போது இந்த வயசுலேயுமே இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நான் சொல்கிறத தான் கேட்கணும், இந்த வீட்டில் நான் சொல்கிறது தான் நடக்கணும் அப்படின்ற பிடிவாதம் பிடிப்பாங்க.
ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கும் இந்த ஜாதகருக்கும் பிரச்சனை ஏற்படுறது. இந்த ஜாதகராக இருந்தால் கணவனுக்கோ இல்லை ஆணாக இருந்தால் மனைவிக்கோ கருத்து வேறுபாடு உண்டாகக்கூடிய வாய்ப்பு, மனக்கசப்பு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி வரட்டு கௌரவத்துக்காக, வரட்டு வாழ்க்கைக்காக பணத்தை வாரி இறைப்பாங்க. ஸோ மற்றவங்க பார்க்கணும் அப்படின்னு சில விஷயங்களை செய்யறது எல்லாத்தையுமே நீங்கள் தவிர்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ப்ளஸ் சூரியன் இருக்கக்குள்ள கண் பார்வை பிரச்சனை வரும். அதே மாதிரி இதய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன செக்கப்போ உங்களுக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்ட செக்கப் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணிக்கலாம். இசிஜி எடுக்கிறது, எக்கோ எடுக்கிறது, ஏதாவது பிரச்சனை இருக்கா, பிபி, இதெல்லாமே கரெக்டாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்துருக்கக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் ரொம்ப மென்மையான கிரகம், செவ்வாய் ரொம்ப வேகப்படக்கூடிய கிரகம். அப்போது சொத்து விவகாரங்களில் பிள்ளைகள்கிட்டயோ இல்லை பங்காளிகள்கிட்டயோ தகராறு, சொத்து பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாதம் பண்ணக்குள்ள அதிகப்படியான வார்த்தையை விடுறதை தவிர்க்கணும். அதே மாதிரி உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சிறுநீரக தொற்று நோய் இதில் எல்லாமே வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கேது. இந்த சுக்கிரன் கேது காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பிடிபற்ற நிலையை தந்துவிடும். அப்போ சுக்கிரன் ரொம்ப ஆசை, கேது எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். எல்லா வசதியுமே இருக்குது, ஆனால் நிம்மதி கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விரக்தி உங்களுடைய மனசில் வரும். அதே மாதிரி குடும்பத்தோடு தான் நீங்கள் இருப்பீங்க, பட் ஆனால் அந்த இடத்துல நீங்கள் மட்டும் தனியாக இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் வந்துடும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை கொடுத்துவிடும் இந்த சுக்கிரன் கேது காம்பினேஷன். இதில் எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது ஆன்மீக ரீதியாக நீங்கள் பண்ணுற விஷயங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. ஆனால் மன அழுத்தத்துக்கு மட்டும் நீங்கள் இடம் கொடுத்துடாதீங்க. ஸோ டிப்ரெஷன் வந்து கொஞ்சம் அதிகமாகக்கூடிய விஷயம் இருக்கும். அதனால் மெடிடேஷன், யோகா இதெல்லாம் பண்ணுறது நல்லது. அப்போ இந்த சுக்கிரன் யாரோட இருந்தால் நன்மை செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஜில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் ப்ளஸ் புதன், இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயண யோகம். சுக்கிரனும் புதனும் இருக்கிறவங்களுக்கு. ஸோ திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு வரம். ஏன்னா இந்த சூரியன் சுக்கிரன் புதன் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒன்றாவே சுத்தும் முக்கூட்டு கிரகங்கள். அப்படி பண்ணுறப்ப நிறைய பேருக்கு சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரே கட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நிறைய பேருக்கு இந்த சுக்கிரனும் புதனும் ஒன்றா இருக்கக்குள்ள ஒரு வரமான காலகட்டமாக இருக்கும். பேச்சில் இனிமை கூடக்கூடிய வாய்ப்பு. ஸோ இந்த வயசுலையுமே உங்களுக்கு ஒரு இளமை துடிப்பு இருக்கிறது. பேரன் பேத்திங்களோட ஜாலியாக பொழுத கழிக்கிறது, கையில் தாராளமான ஒரு பணப்புழக்கத்தை தரக்கூடிய காலமாக இருக்கும். இப்போ சுக்கிரன் சனி ரெண்டும் சேர்ந்து இருக்கக்குள்ள இது பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட யோகம். இதனுடைய பலனை பார்த்தோம்னா சனி பார்த்திங்கன்னா கர் கர்மாவினுடைய கிரகம், சுக்கிரன் நல்ல சுகபோகங்களை பலன் தரக்கூடிய கிரகம் இல்லைங்களா? அப்போ கடந்த கால உழைப்புக்கான பலனை இப்போ முழுசாக அனுபவிக்க போகிறீங்க நீங்கள். ஸோ அப்போ பெரிய சொத்துக்கள் கிடைக்கிறது, வாடகை வருமானம் இல்லைன்னா பென்ஷன் மூலம் நிலையான வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் ப்ளஸ் குரு, இது பார்த்திங்கன்னா சுபயோகம். ஸோ ரெண்டு குருவுமே இணையறதுனால ஸோ உங்களுக்கு ஊரில் பெரிய மரியாதை கிடைக்கிறது, தர்ம காரியங்கள் செய்கிறது, ஆன்மீகமும் சரி, உலகியல் சுகமும் சரி, சரிசமமாக கிடைக்கும். முழுசாக ஆன்மீகத்துக்கும் போயிட மாட்டீங்க, முழுசாக பார்த்தீங்கன்னா எல்லா சுகபோகங்களை அனுபவிக்கணும் அப்படின்னும் விரும்ப மாட்டீங்க. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். ரெண்டு இடத்துக்கு போனாலுமே உங்களுக்கு மரியாதை இருக்கும். ஸோ அப்போது விட்டு கொடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லது. அடுத்தது ராகுவோட சுக்கிரன் சேரக்குள்ள தேவையில்லாத ஆசைகளை தவிருங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் விஷயத்தில் இந்த வய இந்த வயதுலையுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிம்மதியாக இருக்க வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேராசைப்படாமல் இருக்கிறத விட்டுட்டு இருக்கிறத வச்சு மகிழ மகிழணும், இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுங்க. சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா சளி, நீர் சம்பந்தமான பிரச்சனைகள், ஆஸ்துமா இதில் எல்லாமே கவனமாக இருக்கணும். இந்த ஏஜில் தவிர்க்கணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவை நீங்கள் சாப்பிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ப்ளஸ் குரு. ஸோ அளவுக்கு அதிகமான இனிப்பு எடுத்துக்க கூடாது. சர்க்கரை வியாதியை கட்டுக்குள்ளே வைக்க பார்க்கணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர திசை நல்ல சுகங்களை கொடுக்கக்கூடிய கிரகமாக சுக்கிரன் இருந்தாலும் பட் சுக்கிரன் பலவீனமாக இருக்கக்குள்ள குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு சண்டை ஏற்படுறது, பணவிரயம், சர்க்கர் சர்க்கரை நோய் மாதிரியான உடல் நலக்குறைவு ஏற்படுறது, கௌரவ பாதிப்பு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போது குறிப்பாக திருவாதிரைக்கு பார்த்திங்கன்னா வயசான காலத்தில் வர்றதுனால ஆரோக்கியத்தையும் நிம்மதியும் நீங்கள் க கரெக்டாக வச்சுக்கணும். சுக்கிரதோஷம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா சில பரிகாரங்களை நீங்கள் பண்ணலாம். அது வெள்ளிக்கிழமை மொச்சை தானம் பண்ணுறது. ஸோ சுக்கிரனுக்கு உகந்த தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா மொச்சை. வெள்ளிக்கிழமை காலையில் ஸோ இந்த மொச்சையை பார்த்தீங்கன்னா பருப்பாகவோ இல்லை சுண்டலாகவோ வேக வச்சு ஸோ அதை நெய் கலந்து சாமிக்கு நிவேதனம் செஞ்சுட்டு மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா பணத்தடையை நீக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வாசனை திரவியங்கள். சுக்கிரனுக்கு பார்த்திங்கன்னா வாசம், நறுமணம் அப்படின்னா ரொம்ப பிடிச்ச விஷயம். தினமும் குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்திட்டு முடிஞ்சால் இந்த வாசனை திரவியங்கள், அதாவது பெர்ஃப்யூம் சொல்கிறோம் இல்லைங்களா, ஸ்ப்ரே பண்ணிட்டு போகலாம். ஸோ ஜவ்வாது யூஸ் பண்ணலாம், இல்லைனா அத்தர் கூட யூஸ் பண்ணலாம். வீட்டில் எப்போயுமே மல்லிகைப்பூ வாசம் வர மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைனா வாசனை தர மாதிரியான பூக்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷனை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் பார்த்திங்கன்னா பெண் கிரகத்தினுடைய அம்சம். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை மனைவியாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், அக்கா தங்கையாக இருக்கலாம். ஸோ இவங்களெல்லாம் ரொம்ப மதிப்பாக நடத்துங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏதாவது ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு ஸோ தாம்பூலம் கொடுங்க. அதாவது தாம்பூலத்தில் ப தாம்பூலத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய உக்கிரத்தை குறைக்கும், உக்கிரத்தை குறை குறைச்சி யோகத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு. சுக்கிர திசை நடப்பவர்கள் ஸோ தினமும் பார்த்திங்கன்னா காலையில் இல்லைன்னா சாயங்காலம் ஸோ வீட்டில் மகாலட்சுமி அஷ்டகம் கேட்குறது, இல்லைன்னா நீங்களே அதை சொல்லலாம். ஸோ மகாலட்சுமி படம் முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது, கையில் எப்பயுமே பணப்புழக்கம் இருக்கிற மாதிரியான விஷயத்தை உங்களுக்கு செஞ்சிடும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளை நிற உணவுகள், அதாவது பால் சாதம் இல்லை தயிர் சாதம், ஜவ்வரிசி பாயாசம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். இதை சாப்பிட்றது சுக்கிரனுக்கு பிரீதி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுறது அப்படின்றது சிறப்பான விஷயம்.